அக்கா உங்களுக்காக வெயிட்டிங் தலைவர்.
அதன் வரலாறு நமது நாட்டின் நற்பெயரை காத்து மேன்மேலும் உழைக்க நமக்கு ஊக்கமளிக்கிறது.
மிகுந்த நல்லெண்ணத்தை கொண்டு சமூகத்திலே நல்ல பல செயல்களை செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு, உள்ளார்ந்த அன்போடு, முழுமையான ஈடுபாட்டோடு, the proper plan and proper dedication, so அந்த உணர்வோடு இருக்கக்கூடியவர்கள் ஒன்று கூடியிருக்கக்கூடிய சபையாக இந்த சபையை நான் பார்க்கின்றேன். ஆக இந்த நல்ல பணிகளை இந்த ஆண்டு புதிய நிர்வாகிகளாக பதவியேற்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் இந்த நல்ல நிகழ்வில புதிய நிர்வாகிகளாக இன்றைக்கு பொறுப்பேற்கக்கூடிய நம்முடைய இயக்கத்திலே மிகுந்த சுறுசுறுப்போடு கழக பணியையும் மிக சிறப்பாக, அதே போல ஊராட்சி மன்ற பணியையும் மிக சிறப்பாக, இளைஞரணி பணியை மிக சிறப்பாக ஆற்றி வரக்கூடிய பல சமூக பணிகளை சத்தமில்லாமல் செய்து வருகிற அன்பு சகோதரர் மரியாதைக்குரிய பழனிவேல் அவர்கள் பங்கேற்கக்கூடிய இந்த நிகழ்வு நிச்சயமாக ஒரு சிறப்பான நிகழ்வாக, முத்தாய்ப்பான நிகழ்வாக அமைந்திருக்கிறது என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. இந்த நல்ல நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய இரண்டாம் துணை ஆளுநர் நிறைய செய்திகளை அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அது ஆச்சரியத்தோடு பார்த்தோம். மரியாதைக்குரிய அன்பு சகோதரி லயன் விஜயலட்சுமி சண்முகவேல் அவர்களை, அதே போல வணக்கம், அதே போல இந்த நிகழ்விலே பங்கேற்கக்கூடிய தலைமையேற்று நடத்தக்கூடிய மரியாதைக்குரிய என்னுடைய அன்பு அண்ணன் லயன் மூர்த்தி அவர்களையும், அதே போல சௌராஷ்டிர சங்க தலைவர் நல்லா எங்களுக்கு நிறைய அறிமுகமானவர் மரியாதைக்குரிய அண்ணன் அன்பு நண்பர் லயன் பி குமார் அவர்கள் தண்ணீர் பந்தலை மிக சிறப்பாக ஒவ்வொரு முறையும் சிறப்பாக தொடர்ந்து தொய்வில்லாமல் நடத்தியவர். பல முறை ஏழை எளிய மக்களுக்கு தாய் தந்தை இல்லாத குழந்தைகளை அவர்களை தேடி பிடித்து அவர்களுக்கு படிப்பு உதவி உள்ளிட்ட பல உதவிகளை தொடர்ந்து செய்து வரக்கூடியவர். ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், விளையாட்டு போட்டியாக இருக்கட்டும், எல்லா விதத்திலும் முன்னின்று தன்னால் இயன்ற பல உதவிகளை பல நேரம் செய்தவர் கூட இன்றைக்கு கூட பதவியேற்புன்ற அந்த விழாவிலே பல நல்ல திட்டங்களை எல்லாம் செய்வதற்கு தயாராக இருக்கிறார். நிச்சயமாக பழனிவேல் அவர்கள் எல்லாரும் வைரங்களாக மின்னினால் கூட அந்த வைரத்திலே ஒரு சிறந்த வைரமாக இந்த ஓராண்டு பணியில அவர் நிறைய பணிகளை செய்வதற்குண்டான வாய்ப்புகளை அவர் பெற்றிருக்கிறார். அந்த மனமும் இருக்கிறது, இந்த குணமும் இருக்கிறது. அவர்களுக்கு துணை நிற்க நாங்கள் எல்லாம் இருக்கின்றோம். நிச்சயமாக செஞ்சுரி லயன்ஸ் சங்கத்திற்கு இந்த ஆண்டினுடைய ஒரு சிறந்த தலைவராக நம்முடைய அத்துணை பேருடைய ஒத்துழைப்போடு அவர் பணியாற்றுவார் என்பதில் எங்களுக்கு எல்லளவும் மாற்று கருத்தில்லை. புதிதாக இருக்கக்கூடிய செயலாளர், அதே போல மற்ற இயக்குநர்கள் அத்தனை பேருடைய அன்பையும் அவர் சிறப்பாக பெற்று பழனிவேல் அவர்கள் தனக்கே உரிய பாணியிலே புன்னகையோடு உங்களுடைய அத்தனை பேருடைய அன்பை பெறுவார். இறைவனும் அவருக்கு துணை நிற்பார். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை அன்பு சகோதரர் RV Palanivel அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.